இன்னொன்று என்ன அப்படின்னீங்க, எஸ்பிபி ரொம்ப நாள் சினிமாவுக்குள்ள நிலைச்சிருந்ததுக்கு இன்னொரு காரணம் உண்டு. எந்த மொழியில பாடுறாரோ அந்த மொழியை முதல்ல கத்துக்கிறது. இன்னொன்னு அந்த மொழி உச்சரிப்பு இருக்கு இல்லையா?
இல இலக்கணத்தோட.
ஆமா, அந்த மொழி உச்சரிப்பு இருக்கு இல்லையா? நீங்க ஆரம்பத்துல அது யார் சொன்னா அப்படின்னா, ஆரம்பத்துல எம்எஸ்வி, இவர் எம்எஸ்வி கிட்ட போயிருக்காரு, நான் பாடுறேன் அப்படின்னு. இன்னொன்று அவர் குடும்பமே கலை குடும்பம். அவங்க அப்பா வந்து ஹரிகதா பண்ற கூடிய பாகவதர் அவங்க அப்பா. ஆரம்பத்துல இசை தெரியும், ஆனா முறையா வந்து இசையை ஜேசா செலவுக்கு படிக்கல. ஆனா இசையில வந்து இசைக்காக பல விருதுகள் வாங்கினவர் ப இசைக்காக. அப்ப இவர்கிட்ட போறப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிபி சீனிவாசுடைய பாட்டை பாடி காட்டுறாரு. பாடி காட்டுறப்ப சொல்றாரு, அப்பதான் சொல்றாரு, முதல்ல தமிழை ஒழுங்காக கத்துக்கிட்டு வந்துறாரு. யார்? எம்எஸ்வி. அதுக்கு பிறகு தமிழை முறையாக கத்துக்கிறாரு. தமிழை முறையாக கத்துக்கிட்டு அதுக்கு பிறகு பாட்டை பாடுறாரு. இது வந்து பிபி சீனிவாசுக்குமே பொருந்தும். பிபி சீனிவாசுமே என் தமிழ்ல கவிதை எழுதினவர்,
அவரும் தாய்மொழி தமிழ் இல்லையா?
தமிழ் கிடையாது, அவரு தெலுங்கு.
ஓ,
அப்படி எழுதினவர். அப் அதனாலதான் வந்து இந்த வா நீடிச்சு ஒரு சினிமாவுக்குள்ள பயணப்பட்ட.
ஜெமினி கணேசன் பாட்டுக்கெல்லாம் பயங்கர ஃபேமஸ் சொல்லுவாங்களே, அவர் தானே?
ஆமா ஆமா ஆமா, ஜெமினி கணேசனுக்கு ஏ எம் ராஜாவுக்கு பிறகு அவர் பண்ணாரு. அதுக்கு நீங்க அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கதாநாயகனுக்கான உச்சபட்சமான பாடல்கள் யாருக்கு வந்தது அப்படின்னா எஸ்பிபிக்கு தான் வந்துச்சு.